வெள்ள நிவாரண தொகையாக 6000 ரூபாய் கொடுக்கப்படும் அறிவிச்சாங்க. இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப உற்சாகத்தோட வாங்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப பில்டப்லாம் பண்ணாதீங்க, உற்சாகமெல்லாம் வாங்கல, வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிவாரணம் எனக்கு தேவையில்லை, நிரந்தரமா ஒரு தீர்வு கொடுங்க, என் வீட்டுல தண்ணி வரக்கூடாது அடுத்த மழைக்கு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்கன்ட்டு நீங்களோ இல்லை நானோ எதிர்பார்த்தோம்னா ஒரே ஒருத்தர் கூட இல்லை.
அடித்தட்டு மக்களுக்கும் அந்த 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்களுக்கு அதே 6000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றீங்க.
6000 கிடைக்கிறாங்க, கொடுக்குறா, அது எப்படி சரியா வரும்?
பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட் தானே கொடுக்க முடியும்.
அதாவது இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இழப்புகள் வந்து டிஃபரன்ஸா இருக்கும்போது நீங்க பிளாட்டா ஒரு 6000 கொடுக்குறீங்களே, அது எப்படி சரியா வரும்னு கேட்குறேன்
அதுல எப்படி சார் தரம் பிரிக்க முடியும்? நம்மகிட்ட இருக்கிற நிதியை வச்சு சரி பங்கா தானே சார் பிரிக்க முடியும். 25 லட்சம் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் கொடுக்க முடியும்?
சார். அதுதான் இது வந்து நிரந்தர தீர்வாகாது, இது வந்து சிக்கல் தான்.
நிவாரணமா மக்களுக்கு கொடுக்குற அந்த 6000 ரூபாய் பணத்தை அரசு வந்து 6 மாசத்தை திருப்பி வாங்கிடும் அப்படின்றீங்க.
விலைவாசி ஏறும் சார், ஏதாவது ஒரு விலைவாசி போட்டு அதை எடுத்துடலாம் சார், பெரிய விஷயமா அது. எடப்பாடி வருவார், ஸ்டாலின் எவ்வளவு கொடுத்தா 6000, நம்ம 8000, இது எப்படி ஆயிடுச்சு? 2000, 4000, 6000, 8000, கடைசியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியம், மாமா பிஸ்கோ தேடும். ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை நடந்தாலும் அதை பத்தி உனக்கு எந்த பகுதியில் இருக்கும் எந்த கவலையும் கிடையாது. அப்புறம் என்ன தண்ணி வராம வேற என்னடா வரும் அப்படின்னா 6000 கொடுத்தா நீ வாங்கிப்ப, அடுத்து ஒரு 1000 கொடுத்தா வாங்கிப்ப. யாராவது வந்து பணத்தை தூக்கி போட்டு எனக்கு வேணாம், எனக்கு நிரந்தர தீர்வு வேணும் சொன்னோமா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Cheguevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சக்தி.
வெள்ள நிவாரண தொகையாக 6000 ரூபாய் கொடுக்கப்படும் அறிவிச்சாங்க. இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் இன்னைக்கு மகிழ்ச்சி கடல்ல அந்த 6000 ரூபாய் வாங்கக்கூடிய காட்சியில நம்ம செய்தியில பார்த்தோம். ரொம்ப உற்சாகத்தோட வாங்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் உற்சாகம் அடைஞ்சிட்டாங்களா? அவங்க தண்ணீரை அடைஞ்சிட்டாங்களா?
வாங்குனதை நானும் பார்த்தேன். ரொம்ப பில்டப்லாம் பண்ணாதீங்க, உற்சாகமெல்லாம் வாங்கல, வாங்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். வாங்கிட்டு இருக்கிறாங்க, 6000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க சார்.
இல்ல 6000 ரூபாய் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. இதை வச்சு நாங்க எல்லாமே பண்ணிடுவோம்னு சொல்றாங்க.
யாரோ ஒருத்தர் சோசியல் மீடியாவில் வந்து விரிச்சு அப்படி காட்டுறாங்கன்றது வச்சு சொல்லாதீங்க சார். மக்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க, உற்சாகமாக வாங்கினாங்க, மகிழ்ச்சியாக வாங்கினாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது சக்தி. அவங்கவுங்க பிரச்சனை அவங்களுக்கு, அந்த இழப்பீடு பத்தாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இல்ல அதான் அந்த 6000 ரூபாய் தொகை வாங்கி மகிழ்ச்சியில என்னை வெளிப்படுத்துறாங்கன்னா அந்த 6000 ரூபாய் அவங்களுக்கு போதுமா?
இப்போ ஒரு இன்டரிம் ரிலீஃப் தானே, ஒரு இடைக்காலமாக ஒரு நிவாரணம் தானே அது. எதுவுமே இல்லைன்னும் போது அரசு ஏதாவது நம்ம கொடுக்குதே அப்படின்றது தானே இல்லையா? ஓ, நீங்கள் இதை வந்து ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது சக்தி. நம்ம வந்து பார்க்கணும்னா இது வந்து ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறேன், இந்த 6000 மகிழ்ச்சியாக வாங்கிட்டாங்க, உற்சாகமாக வாங்கிட்டாங்களோட வாங்கிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு மனிதர் கூட இது வரைக்கும் நான் பார்த்து, என்னையும் கூட சேர்த்தே சொல்லிக்கிறேன் நான், எனக்கு கூட ஆசை தான் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அரசு வந்து அன்னைக்கு அவ்வளோ சாரண மக்கள் உள்ளுக்குள்ளே நாமளும் கூட வந்து புழுங்கணும், மக்கள் யாருமே வரலன்னு சொல்லணும்னா அவ்வளோ சாரண அவ்வளோ கோவ ஆவேசமாக பேசுகிற மக்கள் யாருமே வந்து எனக்கு இந்த 6000 தேவையில்லை, ஒரே ஒருத்தராவது நான் எதிர்பார்க்குறேன், எங்கேயாவது ஒரு மூலையிலேருந்து இந்த 6000 எனக்கு தேவையில்லை, யாராவது ஒருத்தர் இந்த 6000 எனக்கு தேவையில்லை, எனக்கு நிரந்தர தீர்வு வேணும், இந்த 6000 எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிவாரணம் எனக்கு தேவையில்லை, நிரந்தரமாக ஒரு தீர்வு கொடுங்க, என் வீட்டில் தண்ணி வரக்கூடாது அடுத்த மழைக்கு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்கன்ட்டு நீங்களோ இல்லை நானோ எதிர்பார்த்தோம்னா ஒரே ஒருத்தர் கூட இல்லை.
இந்த வீடியோ போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
அன்னைக்கு வந்து கோவ ஆவேச ரொம்ப கோபத்தோட ஆவேசமாக தூக்கிலாம் வீசிலாம் எரிஞ்சாங்கல்ல,
இல்லை, உணவுப் பொட்டலங்களை தூக்கி வீசினாங்க, உள்ளக்கு யாரும் வரக்கூடாதுன்னாங்க.
அவங்க எல்லாரும் இந்த 6000 வாங்கிட்டாங்களா இல்லையா?
இல்லை, வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்ப இந்த 6000 நிரந்தர தீர்வா? நான் மனப்பூர்வமா கேட்குறேன்.
சார் 6000 ரூபாய் எப்படி சார் நிரந்தர தீர்வா அமையும்? அது ஒரு நிவாரணமாக தானே கொடுக்குறாங்க.
அதுதான் சார். அப்போ சார் இந்த 6000 நிரந்தர தீர்வு இல்லை. அப்ப நிரந்தர தீர்வு எது?
அந்த மக்களுக்கான அந்த கட்டமைப்புகளை, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தினாதான் நிரந்தர தீர்வு.
இந்த கட்டமைப்பு எப்படி இருக்கு? அந்த கட்டமைப்பு பத்தி யாராவது யோசிச்சாங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையா பார்க்கணும் சக்தி. இது வந்து இன்னைக்கு 6000 கொடுத்துட்டாங்க சக்தி. இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல 2000 ரூபா கொடுத்தாங்க நிவாரணத்துக்கு, வெள்ள நிவாரணத்துக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க.
அதாவது நிவாரணத் தொகையாக
அதுல ஒரு சில மரணங்கள் கூட வந்து கழுத்து மேலே காலை வச்சுட்டு போய் 2000 ரூபா வாங்கினான். எல்லாம் நம்ம ஆளுங்க தான். நம்ம ஆளுங்கன்னா என்ன, மக்கள் சொல்கிறேன். வாங்குற ஆர்வத்தில் தொண்டையில் காலை வச்சு ஒரு சில பேர் இறந்துட்டாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 6-7 பேர் இறந்த செய்தி கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்து 2000 வாங்கினாங்க. அப்புறம் அந்த 2000 வந்து அப்படி இருந்து 5000 ஆச்சு.
அடுத்த 2015 வெள்ளத்துல.
ஆமாம் பழத்தில். அப்புறம் இப்போ வந்து இப்போ இந்த வெள்ளத்தை இப்போ வந்து 6000 இருக்குது. அடுத்து இன்னொரு வெள்ளம் வரும், 7000 ஆகும், 8000 ஆகலாம், 10,000 கூட ஆகலாம். நிரந்தர தீர்வு, பர்மனன்ட் சொல்யூஷனு இல்லை. இல்லை, இதில் எங்கே உற்சாகம்ன்றீங்க, மகிழ்ச்சின்றீங்க?
இல்லை, மக்கள் நீங்க சொல்றது
உற்சாகமான மகிழ்ச்சி இல்லை. அந்த மக்களுடைய மௌனத்துக்கு காரணம் மகிழ்ச்சியோ உற்சாகமோ இல்லாமல் அந்த ஒரு நிசப்தமாக வாங்குறாங்க பார்த்தீங்களா அந்த பணத்தை. அந்த மௌனத்துக்கு பின்னாடி ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு கேட்டால், இது வந்து நமக்கு நிரந்தர தீர்வாக இருக்குமா? இப்போ இன்னைக்கு இந்த 6000 வாங்கிட்டு போகிறோம், இதை வச்சு நம்ம வந்து போனால் வந்து ஃப்ரிட்ஜை வாங்க முடியுமா? இதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெட்டுப்போன பொருட்களை நம்ம மீட்க முடியுமா? வருமானத்தை வந்து இழந்தோமே அந்த வருமானம் கிடைக்குமா? திருப்பி அடுத்த மழையும் இதே மாதிரி வந்தால் நம்ம மக்கள் ஏன்னா அவ்வளோ கஷ்டங்களை பட்டிருக்கிறாங்க. இந்த 6000 வந்து பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிறவன் வந்து பொருட்கள்லாம் பாதிக்கப்பட்டவனும் 6000 வாங்குறான், பாதிப்பு இல்லாத மேல் வீட்டில் இருந்தவனும் 6000 வாங்குறான். அவனுக்கு எந்த பொருளும் அவனுக்கு பாதிப்பே இல்லை, இழப்பே இல்லை, அவனும் 6000 வாங்குறான். அப்போ அந்த மக்கள்கிட்டே ஒரு டிஃப்ரென்ஸ் உருவாகுது இல்லை?
அதாவது வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதே 6000 ரூபாய் கொடுக்குறாங்க.
நான் ஒரு இதில் பொதுவில் பேசுகிறேன், ஒரு
இல்ல, அடித்தட்டு மக்களுக்கும் அந்த 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, அந்த வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்களுக்கும் அதே 6000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றீங்க.
6000 கிடைக்கிறாங்க, புரியுதுங்களா? அது எப்படி சரியா வரும்?
சார் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட் தானே கொடுக்க முடியும்.
அதாவது இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, அவனுக்கு 6000 கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல.
அதுல எப்படி சார் தரம் பிரிக்க முடியும்?
அவன் 6000 வாங்கட்டும், அவனும் பொருளாதாரம் வந்து வாழ்வாதாரத்தை அன்னைக்கு வாழ்வாதாரம்னா வேலைக்கு போக முடியாமல் அந்த மழையில வெள்ளத்துல இருந்தாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. அது 3வது மாடியிலும் இருந்தாலும் சரி, அது 4வது மாடி, 5வது 10 மாடியில் இருந்தாலும் சரி. ஆனால் கீழ் வீட்டில் இருந்து பாதிக்கப்படுறான் இல்லையா, வீட்டுக்குள்ள பொருள் தண்ணி வந்து அந்த பொருட்கள்லாம் சேதமாகுது இல்லையா, அவனையும் பொருட்களே சேதம் இல்லாமல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவனையும் எப்படி ஒரே நேர்கோட்டில் பார்க்கறதுன்னு நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன் நான் எப்படி?
இல்ல, இதை எப்படி சார் தரம் பிரிச்சு ஒரு நிவாரணத் தொகை எப்படி தரம் பிரிச்சு வழங்க முடியும்?
அதுதான் சார் சிக்கல்.
அது சிக்கல் இருக்குல்ல சார்.
அதுக்கு தான் சொல்றேன், இந்த நிவாரணம் தீர்வாகாது. இது காலத்துக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்களும் நானும் பிரித்து பார்க்க முடியாது. ஒரே வீட்டில் எனக்கு ஒரு மாதிரி இன்னொரு வீடுனா நம்ம அந்த கோபம் ஆவேசம் வரும். அப்போ அவங்க இவங்களுக்கு 6000 கொடுத்துட்டு அவங்களுக்கு 3000 கொடுத்தா என்ன சொல்லுவான்?
நாங்களும் தான் என் வெள்ளத்தில் கஷ்டப்பட்டோம் சொல்லுவானா இல்லையா?
இல்லை, இந்த 6000 ரூபாய் பத்தாதுன்னு சொல்றீங்களா சார்?
அப்போ அது 6000 பத்தாது இல்லை சார். ஒவ்வொரு வீட்டிலும் பாதிப்புகள் வெவ்வேறு டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது எப்படி பத்தாது மட்டும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு சிலர் பொருட்களை வந்து பாதுகாத்துக்கிட்டாங்க. தண்ணின்னா ஒரே அளவுகளாக வந்துச்சு. ஒரு வீட்டில் ஒரு அடி வந்துச்சு, இன்னொரு வீட்டில் 2 அடி வந்துச்சு, ஒரு வீட்டில் 8 அடி வந்துச்சு, ஒரு வீட்டில் 10 அடி வந்துச்சு, ஒரு தளம் ஃபுல்லாக கூட தண்ணி வந்துச்சு சார். அப்போ எப்படி நீங்கள் வந்து பொருளோட பாதிப்பு, அவங்களோட இழப்புகள் வந்து எப்படி ஒரே அளவாக இருக்கும்ன்ற சார்.
சார் கிட்டத்தட்ட 20
மக்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ளாட்டாக நீங்கள் 6000 கொடுக்குறீங்க சார். அங்கே இழப்புகள் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இல்லை, இறப்புகள் இருக்கு சார், நிறைய இருக்கு இழப்புகள் இருக்கு.
நான் கரெக்டாக பேசுறேன்னா
இல்லை, நீங்க சரியா பேசுறீங்க. இழப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க சொல்லும் போது வீட்டில் உள்ள நிறைய உடைமைகள் வந்து போயிருக்கு எல்லா சேதம்.
இந்த 6000 குறைவுன்னோ அதிகம்னோ நான் பேசல. ஆனால் இழப்புகள் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும்போது நீங்கள் ஃப்ளாட்டாக ஒரு 6000 கொடுக்குறீங்களே, ஒரு தராசுல நிறுத்தின மாதிரி கொடுக்குறீங்களே, அது எப்படி சரியாக வரும்னு கேட்குறேன்
சார். நம்ம கிட்ட இருக்கிற நிதியை வச்சு சரி பங்கா தானே சார் பிரிக்க முடியும். 25 லட்சம் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் கொடுக்க முடியும்?
சார். அதுதான் இது வந்து நிரந்தர தீர்வாகாது. இது வந்து சிக்கல் தான், பிரிக்கிறது கஷ்டம்தான். எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்களே, ஐயோ நான் வந்து என் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, எலக்ட்ரிக் ஷாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அது போயிடுச்சு, ஏதோ ஒன்று சொல்லலாம், ஏதோ ஒன்று சொல்லலாம். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன? இந்த 6000 கொடுக்குறது, அடுத்த மழை வந்தால் 8000 கொடுக்குறது, அப்புறம் 10,000 கொடுக்குறதான்னு கேட்குறேன். கேட்குறது நியாயமாக கேட்குறேன்னா அப்போது இருங்க இருங்க சார், நான் வந்து இதை மறைச்சி பேசுறதுலாம் கிடையாது.
சார் இல்லை, இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வந்துருச்சு,
இப்போ எனக்கு கூட வந்து வருமா வராத எழுதி கொடுத்துருக்குறேன் ஃபார்ம், புரியுதுங்களா சொல்றது? நான் வந்து தப்பு இல்லை. இது வந்து நிரந்தர தீர்வாகாது இல்லை, நிரந்தர தீர்வாகாது இல்லை.
நிவாரணம் கொடுக்கறது இது வந்து அவங்களுக்கான அடுத்த கட்ட சார்.
ஒவ்வொருத்தரும் ஒரு சார், ஒருத்தர் வண்டி கட்டி இப்போ எங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா, இப்போ எங்களுக்கு இழப்புன்னு பார்த்தீங்கன்னா காரில் சில டேமேஜ் ஆச்சு.
சுத்தமா கையில பொருளாதாரமே இல்லாம இருக்காங்க மக்கள்
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20,000 30,000 ஆச்சு. அந்த அரசுக்கிட்ட நீங்கள் 30,000 கொடுக்கணும் சொல்ல முடியுமா?
சார். இப்ப அதை நம்ம கேட்க முடியாது.
ஒரு 20,000 லாஸ் சார் எனக்கு. இப்போ நான் 20,000 லாஸ்னா எனக்கு கார் வச்சிருந்தேன்.
நமக்கு எவ்வளோ அது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட கேட்க வேண்டியது சார்.
அப்போ அதுதான், அது புரியுதுங்களா நான் சொல்றதுக்கு என்ன, நான் சொல்ல ஒரு வார்த்தைக்கு தான் நான் சொல்ல வரேன்.
அது
இப்போ எனக்கு ஒரு 20,000 லாஸ் இருக்கு, ஒருத்தருக்கு 50,000 லாஸ் இருக்கலாம், ஒருத்தருக்கு 5,000 லாஸ் இருக்கலாம். அப்போ இந்த இழப்புகள் வந்து டிஃபரன்ஸ் போது அரசுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறதே அபத்தமாயிடும். கேட்டா எனக்கு 50,000 லாஸ் ஆச்சு, எனக்கு 50,000. அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு நான் தண்ணி வந்ததால இந்த பிரச்சனை. அப்போ இந்த இடத்துல மக்களும் அரசும் தீர்மானமா ஒரு வந்து தீர்க்கமான ஒரு தீர்வை நோக்கி நகரணும்னு சொல்றேன். இப்ப அரசு என்ன பண்ணும்?
என்ன
இருங்க, அரசு என்ன பண்ணும்?
இயற்கை பேரிடர் வரும்போது என்ன சார் செய்ய முடியும் அரசால?
அரசு என்ன பண்ணும்? அரசு என்ன கேட்டா இந்த 6,000 கொடுத்துட்டு போயிடும். அடுத்த வருஷம் 7,000 கொடுத்து ரெடி ஆயிடும், 8,000 கொடுத்து ரெடி ஆயிடும். உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்கணும் அரசு தெரியும். தெரியும் சார். உங்ககிட்ட இருந்து வாங்க முடியாதா இந்த பணத்தை? இந்த கொடுக்குற 6,000 வாங்கிடலாமா? அடுத்த வருஷம் வாங்கிடுவாங்க இந்த பணத்தை. ஒரு வருஷம் தேவையில்லை, 6 மாசம் போதும். 6 மாசத்துல உங்ககிட்ட இருந்து இந்த 6,000 வாங்கிட முடியும்.
நிவாரணமா மக்களுக்கு இல்ல, இப்ப நிவாரணமா மக்களுக்கு கொடுக்குற அந்த 6000 ரூபாய் பணத்தை அரசு வந்து 6 மாசத்தை திருப்பி வாங்கிடும் அப்படின்றீங்க.
3 மாசத்துல கூட வாங்க முடியும். அதுதான் சார் நான் சொல்றேன். விலைவாசி ஏறும் சார். ஏதாவது ஒரு விலைவாசி போட்டு அதை எடுத்துடலாம் சார். பெரிய விஷயமா அதை. இதை சொன்னாலும் கோவம் வரும். 6,000த்துல 1,000 எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக 1000 வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் வந்துட்டு இருக்கோம், இந்நேரமே வந்துட்டு இருக்கோம். அடுத்து உங்ககிட்ட இருந்து 5,000 ரூபாய் தான் வாங்கணும்
அரசு செய்யக்கூடிய எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு சேக்குவார இன்னைக்கு வந்து சார் இல்ல மக்களுக்கு உதவி செய்யும் போது இன்னைக்கு உங்களை சங்கின்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு சேகுவேரா வந்து இன்னைக்கு பேசுறாரு, அரசு வந்து நிவாரணம் கொடுக்குது.
சார். சார் நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, நான் ஃபேக்ட் பேசுவேன். நீங்க இல்ல நீங்க சார், நான் சங்கின்னு கூட சொல்லிட்டோம் சார். சார் முதலமைச்சர் ஸ்டாலின் இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லாம அண்ணாமலையே இருந்தாலும் இதான் நடக்கும். இவராவது 6000 கொடுத்தாரு, புரியுதுங்களா? அண்ணாமலை 4000 தான் கொடுப்பாரு. இப்படி நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன். முதலமைச்சர் ஸ்டாலினாலும் எடப்பாடி இருந்தாலும் இதான் நடக்கும். எடப்பாடி இன்னொரு 1000 அடுத்த வருஷம், அடுத்த இன்னும் ஒரு 3 வருஷம் கழிச்சு அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா எடப்பாடி இன்னும் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கொடுப்பாரு, இல்லை 2000 ரூபாய். அவர் எவ்வளோப்பா கொடுத்தாரு அப்படின்னு கேட்டா, இப்போ நான் கேட்குறேன், இந்த 6000 எப்படி வந்து இவங்க இது பண்ணாங்க, மதிப்பிட்டாங்க?
கடந்த புயல்ல 5000 ரூபாய் கொடுத்தாங்க அதிமுக ஆட்சியில, அதுல மதிப்பீடு செஞ்சதாக சொல்லப்படுது.
நம்ம கூட 1000 ரூபாய் கொடுக்கணும். புரிஞ்சிச்சுங்களா? இவ்வளவுதானே அது கணக்கீடு இருந்து புரிஞ்சிச்சுங்களா? அவரு 5000 கொடுத்தாரு, நம்ம 6000 கொடுத்தோம். எடப்பாடி வருவாரு, ஸ்டாலின் எவ்வளவு கொடுத்தாரு? 6000. அண்ணா நம்ம 8000 கொடுப்போம். இது எப்படி ஆயிடுச்சுல? கடைசியில் இந்த மாமா பிஸ்கோத்தேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு காமெடியில், இந்த பாண்டியராஜன் காமெடியில் வந்து பைத்தியங்களா உட்கார வச்சு 2000, 4000, 6000, 8000, கடைசியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியம், மாமா பிஸ்கோத்தேன்னு. அந்த காமெடி பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் இது. நிரந்தர தீர்வு இல்லை சார்.
இப்ப இந்த மக்களுக்கு வந்து கட்டமைப்பு முறையான
சார் இந்த தண்ணி நீர் சார், இந்த தண்ணி நின்னதுக்கு என்னுடைய பார்வை நான் சொல்றேன் சார். இந்த தண்ணி நின்னதுக்கு காரணம் நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்கிட்ட நண்பர்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு அருமையான நண்பர் எனக்கு அதை சொன்னார். என் மூலையில் எட்டது தான் நான் வந்து நானே சொல்கிறேன், இது என்ன இன்னொருத்தருடைய அறிவை வந்து நான் சொல்லிட்டு நான் பேர் வாங்குறேன். என் நண்பர் ஒருத்தர் சொல்கிறார், இவங்க கேட்டா சார் இதுக்கு என்ன காரணம் தெரியுமா சார்? இந்த காவாலாம் எடுத்தாங்கல்ல சார், அதுக்கு முன்னாடி ஒரு சொன்னார் சார், யாருமே வீட்டில் வந்து இப்போ கிணறு எடுக்கிறதே இல்லை சார், இருக்கிற கிணறு கூட மூடிட்டாங்க, கிணறே கிடையாது எந்த வீட்டு சார் கிணறுல தண்ணி சார், கிணறு எண்ணி நான் நல்லா சார் எப்போவுமே ஒன்று மாற்றம் மட்டும் தான் இருப்பேன்.
தண்ணி வர்றதில்ல சார், கிணறுல தண்ணி வரல, அதனால மூடிட்டாங்க.
நீங்கள் 30 அடியில் 40 அடி கிணறுல தண்ணி அடிச்சீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வேணா தரத்தட்டும், அதோட ஊற்று இருக்கிற இடத்துல வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மட்டம் எதனால் உயருது கிணத்துல? வெயில் காலத்தில் தரத்தட்டும், மழை காலத்தில் தண்ணி எழும்பும். எப்படி வருது? இந்த ஊறுற தண்ணி, இந்த மழையில மண்ணில் ஊறுற தண்ணி தான் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி மேலே வர்றதுக்கு காரணம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க சொல்றது கரெக்டு தான். கிணறுனாக்கா தண்ணி வரல, தண்ணி வராதுதான், ஆனா தரத்தட்டி இருக்கும். ஒரு ஒரு வாளியில கூட ஒரு ஒரே ஒரு வாளியில கூட தண்ணி வரதா இருக்கும். ஆனா அதே மழை காலத்துல உயரும். அப்போ இந்த தண்ணியெல்லாம் ஊறி அந்த கிணறு, இப்போ ஒரு வீட்டு கூட கிணறே கிடையாது, எல்லாம் 100 அடி, 150, 200 அடி போட்டான்.
போர்
எந்த வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா கிணறே கிடையாது சார். பெரிய பெரிய ஆழ் கிணறு இருந்து பார்த்தீங்களா, பெரிய பெரிய விவசாய கிணறு மாதிரி பெருசு பெருசா வந்து பாருங்க, புறநகர் பகுதியாக இருந்தா இருக்கட்டும், இங்க இருந்தா அது எல்லாமே வந்து மூடிட்டான். பெரிய கிணறு எதுவுமே கிடையாது. சின்ன கிணறு, ஒரு வீட்டுக்கு வீட்டு கிணறு எல்லாத்தையும் மூடியாச்சு. அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால்வாய் 3 அடி கால்வாய் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி ஆச்சு இல்லை, 6 அடியோ 8 அடி ஆச்சு இல்லை, கீழே ஃபுல்லாக கான்கிரீட் போட்டாச்சு. இப்போ கட்டின கால்வாய்கள் எல்லாருக்குமே கான்கிரீட் போட்டாங்க. போட்டாச்சு சார் கான்கிரீட்டு. எப்படி தண்ணி ஊறும்?
கீழே கால்வாயில காங்கிரீட் போட்டதுனால தண்ணி ஓட முடியல.
ஆமாம், தண்ணி ஊறாது. அப்புறம் கால்வாய் மேலே புது புதுன்னு தான் வரும், வீட்டுள்ள தான் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தர போடுறீங்க தெரியுமா, அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? நிறைய இடத்துல சிமெண்ட்டு சாலை போட்டுன்னு இருக்காங்க. தார் சாலை போடணும், ஏன்னா அது கீழே பூமியில் இழுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் சிமெண்ட்டு தரையிலையும் தண்ணியை ஊற்றி பாருங்க, ஒரு தார் ரோட்டில் தண்ணியை ஊற்றி பாருங்க, சிமெண்ட் ரோட்லையும். உண்மை நான் சொல்றது.
இல்லை தார் ரோடுல தண்ணி விட்டுருவாங்க.
சரி, இன்னொன்று கூட இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தார் ரோடு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓரத்தில் வந்து ஒரு 1.5 அடி 2 அடி இருக்கும்.
நீங்க பார்த்தா தெரியும். அந்த ஒரு அடி 1.5 அடி இப்போ கிடையவே கிடையாது சார். அது பக்கத்தில் காவா வந்துடும் சார். அதுக்கப்புறம் சிமெண்ட் தரேன் சார். இங்கே மண்ணே கிடையாது ரோட்டில். எங்கே ஊறும் தண்ணி? எங்கே ஊறும்? சாலையிலே சொல்கிறேன், சாலையும் பூமியில இழுக்கணும்ல சார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு வருது, இல்லை சிமெண்ட் ரோடு வருது. அந்த ரோடுக்கு அடுத்து காவா வருது, சிமெண்ட் காவா வருது. அந்த காவாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடையோ இல்லை வீடோ வந்துடும், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எங்க சைடில் உங்களுக்கு மண் இருக்கு இழுக்கிறதுக்கு?
சரி, இப்போ சாலைகள் கால்வாய்கள் ஒரு புறம் ஓகே, இல்லை கரெக்டு தான், நீங்கள் சொல்றது சரிதான்.
இப்போ நான் சொல்றதெல்லாம் கரெக்டா? நான் சொல்றதெல்லாம் கரெக்டா வருதா? இப்போ பூமியில இழுத்துக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
சரியான
இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியிலையும் ஒரு மாடு, எரும மாடு போனா எரும மாட்டோட சராசரி உயரமே வந்து பார்த்தா 4 அடியோ இல்லை 5 அடியோ. பாதி எரும மாடு தெரியுது. தண்ணியில போய் உக்காந்தாலும் தெரியுது, நின்னாலும் தெரியுது. புரியுதுங்களா? உக்காந்தா கழுத்து தெரியுது, நின்னா உடம்பு தெரியுது, பாதி தெரியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஏரியும் எந்த குளமோ குட்டையோ தூரே வாரன்னு எரும மாடு சொல்லுது நமக்கு. இது உண்மை. எரும மாடு சொல்லுது நமக்கு.
கடந்த ஆட்சியில கூட ஏரிகள் தூர்வாரினாங்க.
சார் எந்த ஆட்சியா இருக்கட்டும் சார், நான் இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை வந்து நம்ம குறை சொல்றது அவசியமே கிடையாது.
ஆண்டுதோறும்
எல்லாருடைய வருத்தம் உதயநிதி அவர்கள் முகத்தில் அந்த வருத்தத்தை நீங்க பார்த்தீங்களா? நீங்க நான் பார்த்தேன். ஏதோ நான் இதுக்காக சொல்ல நினைக்காதீங்க. அவங்களெல்லாம் வாழ்த்தி பாராட்டி பேசுறதுக்காக இல்லை. அந்த முகத்தில் அந்த வருத்தம் தெரிஞ்சுது இல்லை, மக்கள் இப்படி அவதிப்படுறாங்க, அந்த வருத்தம் தெரியுது, ஆட்சிக்கான நெருக்கடியும் தெரியுது, அந்த முகத்தில் தெரியுது. ஏன்னா மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க, கோபப்படுறாங்க. இங்கே எல்லாரும் தான் வந்து பொறுப்பாளி ஆயிடுறோம். சொல்லுங்க. எல்லா கிணறும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்
சார் இப்ப அரசு செய்யக்கூடிய பணியை அரசு செய்யணும், குளம் குட்டைகளை தூர்வார வேண்டியது அரசுடைய கடமை தானே சார்.
சார் சார் ஒண்ணு இது இங்க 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 பாருங்க, இங்க அரசும் வேலை செய்யணும், மக்களும் வேலை செய்யணும்.
இதுக்கு எப்படி மக்கள் பொறுப்பாவாங்க?
மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு கிணறு மூடுனது மக்களுடைய குற்றம். ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 அடி 150 போர் அடி போர் போட்டாலும் பரவாயில்ல, போட்டுக்கோ தண்ணிக்காக. ஆனா ஒரு ஒரு வீட்டுக்கு கிணறு இருக்கணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நான் வாங்கிட்டே கால் கிரவுண்டு, இதுல எங்க நான் கிணறு எடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா நம்ம முன்னோர்கள்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு கிணறு எடுத்தாங்களா இல்லையா? ஒரு தெருவில் 10 வீட்டுல கிணறு இருக்கும் சார். இந்த கிணறு தண்ணி இல்லைன்னா எதிர் வீட்டுல போய் கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. கிணறே கிடையாது, தண்ணி சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து காவா கட்டுறேன்னு சொல்லிட்டு உள்ள கான்கிரீட்டை போட்டாச்சு. எப்படி தண்ணி ஊறும்? சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு 2 அடி இருக்கும் மண்ணு ஊறு, அதுவும் கிடையாது. சிமெண்ட் சாலை வேற போட்டீங்க. அந்த சிமெண்ட்டுக்கு அம்மா சிமெண்ட் கூட பேர் வச்சீங்களா நீங்க? சொல்லுங்க. எல்லா சாலையும் சிமெண்ட் சாலை போட்டுக்கிறான். இப்ப கூட நான் பார்த்தேன், இப்போ ஒரு இடத்துல பார்த்தேன். தார் ரோடு இருக்கிற வரைக்கும் கூட பரவாயில்லைங்க.
சிமெண்ட் ரோடு போறதுனால தண்ணி இழுக்காது அப்படின்னு
பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் போடுறாங்க. பார்க்கில் ஒரு கிணறு இருந்தாங்க, ஒரு வேலி போட்டு ஒரு கிணறு வச்சு அந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து விட்டாங்க. பார்க்கு நிரம்பி வழியுது ஒரு ஒரு சிட்டியில் இருக்க ஒரு ஒரு பார்க்கும். சொல்லுங்க, அங்கேயும் மோட்டர் போர், கிணறு இல்லை சார். எல்லா கிணறும் சென்னையில் இருக்க மூடப்பட்ட கிணறு நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா அது வேற லெவலில் போயிடும் கணக்கு வழக்கு. சென்னையில மட்டுமே சொல்றேன் நான். சென்னையில எல்லாமே 36 ஏரி இருக்குன்றான். 36 ஏரியை நீங்க தூர் வார முடியாது. காரணம் கேட்டா எல்லா இதெல்லாம் நகர்ப்புறமா சுத்தி வீடுங்களாயிடுச்சு, நீங்க தூர் வார முடியாது. இருக்கிறத தூர்வாரவே இல்லைன்ற நான். இருக்கிற சின்ன சின்ன ஏரியை கூட நீங்க தூர்வாரல. சொல்லுங்க பார்க்கலாம்.
சார். இப்போ நிரந்தர தீர்வு நீங்க ஏற்படுத்தணும்னு சொல்றீங்க.
வேணா கரையை வேணா ஏற்றிருப்பீங்க சார். நீங்க செம்பரம்பாக்கம் ஏரி கரையை ஏற்றிருக்கு.
90களில் அது நடந்தது அந்த வேலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஏரிகள் கூட கரையை ஓடுத்திடலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து தூர்வாரத சொல்லுங்க பார்க்கலாம். எப்பயாவது வறட்சி ஏற்பட்டு அந்த வறட்சி ஏற்பட்ட காலத்தில் நீங்கள் தூர்வாரிந்தீங்கன்னா பரவாயில்ல. தண்ணி எப்பவுமே இருக்கிற இடத்துல நீங்கள் எப்படி தூர்வாருவீங்க? நீங்கள்
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து மக்களுக்கான நிரந்தர தீர்வு வேணும், இது வந்து தற்காலிகமான இது முடிவாகாதுன்னு சொல்கிறீங்க சார். இப்போ மக்கள் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்க, இந்த 6000 ரூபாய் வாங்கிட்டாங்க. எப்படினாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தேர்தல் நேரம் வந்தோன்னா காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது மக்கள் தானே சார் இதுக்கான முடிவு எடுக்கணும்.
அப்படி இல்லை சார். இது நான் சொல்ற தேர்தல் இல்லை. இப்போ இந்த 6000 இருக்குது சார். இந்த 6000 நீங்கள் மக்கள் வந்து கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க சார். அடுத்து வந்து 2024 தேர்தல் இருக்குது சார். அது தேர்தலுக்கு வந்து எப்படியும் எம்பி எலெக்ஷன் நிற்கிறவங்க யாராவது வருவாங்கல்ல, அவங்க வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்க மாட்டாங்க நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள்
இல்லை, மக்கள் வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க.
நம்ம தான் மக்களையும் சேர்த்து கரப்ட் ஆக்கிட்டோம்ல. இந்த 70 ஆண்டு கால திராவிட ஆட்சியோட மிகப்பெரிய சாதனை கேட்டால் மக்களையும் சேர்த்து கரப்ட் ஆக்கிட்டாச்சு. இது அண்ணா திமுக என்ன, திமுக என்ன சொல்லுங்க?
மக்கள் வந்து வாங்குற நிலைமையில தான் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஒன்றுமே இதுக்கு தீர்வு எதுவும் முடியாது.
சீமான் இப்போ சீமான் அடிக்கொண்டிருந்து கத்துறது தெரியுதா உங்களுக்கு? காசு வாங்கி ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாருல்ல, அதனால தான் சொல்கிறேன். சீமானுடைய வாங்குற ஓட்டு ஒன்று ஒன்றும் இந்த சைடில் இருக்கிற 1000 ஓட்டுக்கு சமம் ஒரு ஓட்டு. சீமான் வாங்குற ஒரு ஓட்டு பணம் கொடுத்து வாங்கலைல்ல சொல்லுங்க. அதுதான் சொல்கிறேன். இப்போ மக்கள் வந்து கரெக்ட் ஆயாச்சு சார். நான் குறிப்பிட்டு யாரும் சொல்ல, மக்கள் கரெக்ட் ஆயாச்சு. மக்கள்கிட்டயே ஒழுங்கினமாக இருக்காங்களா இல்லையா நீங்களே சொல்லுங்க. ஒரு குப்பை தொட்டியில் இருங்க, ஒரு குப்பத்தை நான் சார் நல்லா கேளுங்க. நான் வந்து 92ல் வந்து நான் வந்து கார்பரேஷனில் வேலை செய்கிறேன். மெட்ராஸ் கார்பரேஷனில் வேலை செய்கிறேன் 92ல். அப்போ ரிசைன் பண்ணிட்டேன், நான் ரயில்வேஸ்க்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து நான் கேட்டீங்கன்னா அந்த குப்பையை வாடுற பணி தான் லாரியில். அந்த குப்பையில் என்னென்னலாம் இருக்கும் தெரியுமா? ஒரு குப்பையில் சொன்னால் அதுக்கு தனி ஒரு எபிசோடே எடுக்கும். குப்பையை வந்து அவ்வளோ இருக்கும், குப்பையில் இருக்கும், எல்லாமே இருக்கும் குப்பையில், எல்லாம் வந்து கசடம் இருக்கும். கேட்டால் குப்பையை எப்படி டிஸ்போஸ் பண்ண கூட மக்களுக்கு தெரியாது. ஒரு லேடிஸ்க்கு வந்து எப்படி நாப்கினை தூக்கி டிஸ்போஸ் பண்ணணும்னு கூட தெரியாது சார். ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி போடணுன்றது தெரியாது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதை எரிச்சிடணும்னு தெரியாது. இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே மனுஷன் தான் வாடுறான். அதே சம்மந்தப்பட்ட நபர்களே வந்து குப்பையை போடுறோன்னே மூஞ்ச மூடிக்கிட்டு போவான். நான் பார்த்துருக்குறேன் அதே இடத்துல. அது மாதிரி இருக்கு. நம்ம சார், நம்ம தூக்கி பாட்டில் வந்து பெட் பாட்டில் குடிச்ச தண்ணி, தூக்கி வீசுற தண்ணி எல்லாமே எல்லா பாட்டிலும் நம்ம வீட்டு முன்னாடி வந்து நின்னுதா இல்லையா? இந்த மழையில சொல்லுங்க, கேட்டுதா இல்லையா? நம்மள என்னடா வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டேன் உள்ள வரவான்னு கேட்டுதா? எல்லா பெட் பாட்டிலும் கேட்டுதா இல்லையா?
இல்லை, எல்லா வீடுகளுக்குள்ள குப்பையே இருந்தது சார்.
பேப்பர் கப்பெல்லாம் கேட்டுதா இல்லையா? எல்லா குப்பையும் போயிட்டு எங்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். குவார்டர் பாட்டிலுங்க எவ்வளவு மிதந்துன்னு வந்து தெரியுங்களா? இதெல்லாம் வந்து அரசு வந்து வந்து பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் வாரலன்னு சொல்லிட முடியுமா? நான் கேட்குறேன்.
இல்லை,
இல்லை சார், நம்ம குப்பையை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னு தெரியல சார்.
இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன சார் பண்றது?
நிரந்தர தீர்வு தான் இங்கே மக்களும் மாறணும், அரசும் மாறினா தான் தீர்வு, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. மக்களும் மாறணும், மக்களும் தேவை. ஒரு ஒருத்தரும் மக்களும் முடிவு பண்ணணும் சார். சொல்லுங்க, மக்களும் மாறணும். இங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்றேன்ல, அரசு வந்து பார்த்தீங்கன்னா அரசு இன்னொரு 1000 ரூபாய் கொடுப்பா, நீங்க வாங்கிப்பீங்க.
அப்புறம் அவன் மேலே விட்டு இருக்கிறான், அவனும் 6000 வாங்கினா நானும் 6000 வாங்கினேன். என்ன அரசு இது, என்ன கவர்மெண்ட் இது? அவனும் 6000 வாங்கினா நான் எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ வந்து பட் நான் டேமேஜ் ஆயிருக்கு, எனக்கும் அதே போனால் அவனுக்கும் அதே, அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டே தான் இருப்பாங்க. இப்படியே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ நிரந்தர தீர்வு நான் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். இப்போ நான் சொல்றேன் பார்த்தீங்கன்னா இதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கவுங்க பகுதியில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அரசும் செய்யணும் சார். அரசு எந்திரமும் வேலை செய்யாமல் மக்கள் மட்டும் செஞ்சு விடாது, மக்களும் மாறணுன்ற நான் எல்லா வகையிலையும் மாறணும். மக்கள் மாறினாதான் முடியும். யார் முடிவு பண்ணது? ஒரு ஒரு வீட்லயே கிணறு வந்து வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்ல அரசு சொல்லிச்சா? இல்லை அரசு பிளான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ மழைநீர் சேகரிப்பு திட்டம் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. பிளான்லேயே நீங்கள் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை அந்த அந்த சிஸ்டத்தை காட்டி ஆகணும்னு சொல்லிட்டு பிளான்ல அது நிரந்தரமாக நினைச்சா அது நிற்கலை. மழைநீர் சேகரிப்புன்னு சொல்லிட்டு மழைநீர் சேகரிப்புன்ற திட்டம் இருந்ததுன்னா இப்போ வந்து இந்த சிக்கலே கிடையாது. அற்புதமான திட்டம் அது. அதை யாருமே நடைமுறைப்படுத்த அரசே பண்ணல, அது அரசே கைவிட்டுச்சு. மக்கள் பண்ணல, மக்கள் ஏமாற்ற ஆரம்பிச்சான். சும்மா ரெண்டு உரையை போட்டு, உரைனா என்ன, இந்த இருக்கு இல்லையா சிமெண்ட் தொட்டி இருக்கு இல்லையா, அதை காமிச்சு ஏமாத்துனாங்க.
ஒரு சிமெண்ட்ல வர போட்டு கீழே ரெண்டு செங்கலை நொறுக்கி போட்டு மலையை சேர்த்து.
அதை ஏமாத்துனாங்க. அப்புறம் தண்ணி வராமல் வேற என்ன வரும் பின்ன? நீ கட்டினது ஏரி குளத்துல தான் வீடு கட்டினுக்கிறோம். சரி, அதையும் போகணும்னு கேட்டால் வீட்டில் இருக்கிற கிணத்தையும் மூடிட்டா ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை நடந்தாலும் அதை பற்றி உனக்கு எந்த பகுதியில் இருக்கும் எந்த கவலையும் கிடையாது. அப்புறம் என்ன தண்ணி வராமல் வேற என்னடா வரும் பின்ன? 6000 கொடுத்தா நீ வாங்கிப்ப, அடுத்து ஒரு 1000 கொடுத்தா வாங்கிப்ப. யாராவது வந்து பணத்தை தூக்கி போட்டு எனக்கு வேணாம், எனக்கு நிரந்தர தீர்வு வேணும் சொன்னோமா? நீங்களும் சொல்ல நானும் சொல்ல. அடுத்து நம்ம வந்து எடப்பாடி வந்தாருன்னா நம்ம 8000 வாங்கலான்றத பிளான்ல இருக்கிறோம். மழை வந்துச்சுன்னா தண்ணி வந்துச்சுன்னா 8000 வாங்கலாம். இவ்வளோதான் சார். இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். இங்கே மனுஷன் இங்கே எல்லா மக்களும் மாறணும், அரசும் மாறணும். சிங்கப்பூர்ல என்ன மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குன்றது நம்ம பார்க்குறோம்ல. இங்கே எல்லாருமே இப்போ யோசிக்கிற இடத்துல வந்துட்டோம் சார். இது வேற லெவலில் போயிடும். அடுத்தது நிச்சயமா நான் சொல்றேன், இன்னொரு மழையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தளம் வரைக்கும் வந்துடுச்சு தண்ணி. இப்போ அடுத்து 2 தளம் 3 தளம் வரைக்கும் வந்து தண்ணி வராதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. சுனாமின்ற வார்த்தையை நம்ம கேள்விப்படாம திடீர்னு வந்து 2004 2004 தானே, 2004 நம்ம கேள்விப்பட்டோம். சுனாமின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்படல. அது மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு புதுசாக சொல்றான். இப்போ எல்லாரும் நம்ம அது ஒண்ணுமே புரியல. திடீர்னு கடல் மேலே வந்துச்சுன்ட்டான், கடல் தண்ணி தான் இப்போ உள்ள வந்துச்சுன்ட்டான். நமக்கு ஒன்றும் புரியல. கடல் தண்ணி மேலே வந்துச்சான், உள்வாங்கி கேள்விப்பட்டுக்கிறோம், மேலே வந்துச்சுன்றான். இப்போ நாளைக்கு என்ன வேணும் சொல்லலாம். அரசு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் சார். எல்லார் வீட்டிலும் தான் தண்ணி வரப்போகுது. நாளைக்கு முதலமைச்சர் யார் இருந்தாலும் அவங்க வீட்டு அவங்க இடத்துல தண்ணியா இது வந்து முதலமைச்சர் வீடு, அங்கே போகக்கூடாது தண்ணி, நம்ம இங்கே போன வரப்போதா? எல்லா இடத்தும் ரொம்பிட்டா எல்லா இடத்தும் வரப்போகுது. அப்போ எல்லாருமே யோசிக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அரசு மட்டும் கிடையாது, அரசை இயக்குறவங்க எல்லாருமே மனுஷங்க தான். எல்லா மனுஷங்களும் இப்போ யோசிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இந்த 6000 7000 நம்ம கடந்து போயிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், இது ஏதோ ஒரு பெரிய ஒரு விளைவு நமக்கு எதிர்காலத்தில் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் நம்ம எடுத்துக்கணும். மனுஷங்க இங்கே எல்லா மனுஷனும் மாறணும். மக்கள் விட்டுருங்க, இங்கே எல்லா மனுஷனும், அரசு இயக்கிற மனுஷனும் மாறணும், சாதாரண மக்களும் மாறணும். மாறினாதான் தீர்வு.
நிச்சயமாக சார், மக்கள் வந்து ஒரு நிரந்தர முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.